இந்த வீடியோவை தம்பி பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமானால், அருமையான என் தம்பி, என் மகன் போன்ற என் தம்பி ஜான் ஜெபராஜ் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால், நான் இந்த வீடியோ தம்பி நீங்கள் பார்க்குறீங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். Theodore uncle, Theodore Williams uncle வந்து அவர் செய்த தவறை, அத்தனைக்கும் வயசானதுக்கு பிறகு செய்த தவறை அவர் ஒப்புக்கொண்டு பப்ளிக்கில் சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டார். இப்போ நான் எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே ஒரு விஷயம் தம்பி, நீ செஞ்ச தப்பு வந்து யாரும் செய்யாதது கிடையாது. இங்கே யோகியன் ஒருவனும் இல்லையே அப்படின்னு ரோமர் 3ஆம் அதிகாரத்தினுடைய 10:23 சொல்லுது. ஆனால் உயரத்திலிருந்து நீங்கள் விழும்போது சேதாரம் அதிகமாகும். ஒரு சேர்லேருந்து ஸ்லிப்பாகி கீழே விழும்போது வரக்கூடிய சேதத்தை விட மிக உயரத்திலிருந்து விழும்போது, ஒரு கிலோமீட்டர்லேருந்து கீழே விழும்போது சேதாரம் அதிகமாகும். ஆனால் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரே வழி பப்ளிக்கில் கன்ஃபஸ் பண்ணி அதை விட்டுறது. அதாவது பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அகத்தியன் அவர்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு சின்ன கேள்வி வருது. என்னென்னா, இவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி இந்தமாரி அவர் தியோன்ற ஒரு மன்னிப்பு கேட்டால் நீங்களும் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது சட்டம் அவங்களுடைய கடமையை செய்யும். ஆனால் இப்போ கூட ஜான் ஜெபராஜ் குற்றம் சாற்றப்பட்டவர் தான், இன்னும் குற்றவாளி இல்லைன்னு யாருக்குமே சொல்லப்படலை. அவர் குற்றவாளின்னு யாரும் வந்து முடிவு பண்ணலை. அதாவது என்னென்னா, சட்டம் இன்னும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை அவர் குற்றவாளின்ற மாரி இவர் பேசியிருக்காரு. அது எப்படின்னா, நீங்கள் வந்து தம்பி, நீங்கள் வந்து இதை பார்த்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு கிடையாது. ஜான் ஜெபராஜ் அப்படின்ட்டு, ஏன்னா இதை விட பழைய பேர் இருக்கிறாங்கன்னு இவரே சொல்லியிருக்காரு. நிறைய பேர் இருக்கிறாங்க தப்பு பண்ணுவாங்க, அப்போ அவங்களாம் மன்னிப்பு கேட்டாங்களா? சிம்பிளாக ஒரு லாஜிக் சொல்கிறேன். விபச்சார ஸ்திரியை வந்து எல்லாரும் கல்லெறி வரும்போது விபச்சார ஸ்திரீ ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களா? கிடையாது. ஆண்டவர்கிட்ட அவங்க மனம் திரும்பினாங்க, கர்த்தர் இனி பாவம் செய்யாதுன்னு சொன்னார். அதே மாதிரி கானானிய ஸ்திரீ, இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆண்டவர் வந்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லவே இல்லை, நீ மனம் திரும்புன்னு தான் சொன்னார். இப்போ ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி ஜான் ஜெபராஜ் அவர்கள் தவறு பண்ணியிருந்தால், ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தால் அவர் என்ன பண்ணுவாருன்னா, தேவனிடத்தில் போய் மனம் திரும்பி ஒப்புரவாயிருக்க போறார், அவ்வளவுதான். அதுதான் அவரோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஊழியத்தில் வளர்றது வளராது கர்த்தருடைய காரியத்தில் இருக்கு. அதுக்காக நமக்கு எல்லாமே தெரிஞ்சமே நம்ம வந்துட்டு நீ ஜனங்கிட்ட மன்னிப்பு கேளுன்னா எந்த ஜனங்கள் வந்து மன்னிக்க போறாங்க, இல்லை எத்தனை பேர் வந்து அவரை கல்லெறிய போறாங்கன்றது தெரியுமா? இது வந்து ஜனங்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தரிடத்துல அவர் மனம் திரும்பி ஒருவேளை குற்றவாளியாக இருந்தால், அப்படி குற்றம் செய்யலைன்னா நீங்க பேசின வீடியோ வந்து வேஸ்ட், சரிங்களா? அதனால வந்து அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டிய விஷயத்த நாமெல்லாம் வந்து மூக்க நுழைச்சி செஞ்சோம்னா ஒரு அட்வொகேட் இப்போ பேசியிருக்காங்க. எல்லாருடைய வீடியோவும் காப்பி பண்ணி பென்ட்ரைவில் இருக்குது. யாரெல்லாம் அவருக்கு வந்து, அதாவது ஜான் ஜெபராஜ்க்கு தான் பேசுனீங்களோ, விஷயம் தெரியாமல் ஏதாவது ஒன்று பேசியிருந்தா அவங்க மேலே வழக்கு தொடரப்படும்னு அவர் போட்டிருக்கிறாரு. ஸோ அதனால தான் நான் வந்து நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன். யாரும் தெரிஞ்ச மாரி வீடியோ போடாதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா வந்து அவருக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொன்னோம். இப்போவும் அதுதான் சொல்கிறோம். நம்மளும் வந்து எதுவுமே வந்து நியூஸ் அதை பார்த்துட்டு தான் நம்ம பேசுகிறோமே தவிர நம்மளே சுயமாக எதுவும் பேசலை. ஸோ ஆகவே ஜான் ஜெபராஜ் குற்றவாளியா இல்லையா என்பது சட்டம் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர யூடியூப் போகிற நீங்களும் நானும் தீர்மானிக்க முடியாது. ஸோ ஆகவே ஜான் ஜெபராஜ் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒருவேளை குற்றம் சாட்டப்பட்டிருந்தால். அப்படி இல்லைன்னா அது அவர் தேவலத்தில் அவர் ஒப்புரவாகப்படுறார். ஸோ இது போல வந்து வீடியோவை இனி போடாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், இது சட்டம் தான் கருத்தில் போயிடுச்சு. நிறைய பேர் தொடர்ந்து ஆதரவாக பேசுகிறாங்க, எதிர்ப்பாகவும் பேசுகிறாங்க. இது வந்து சட்டம் தான் முடிவு செய்யும். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், காத்திருப்போம், நல்லது நடக்கும்னு நம்ம நம்புவோம், அவ்வளோதான்.